இல்லை. மூணாவது அடுத்தது ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா வந்து நீங்க பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுடைய வெப்சைட்டுக்குள்ள போனா கூட பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் இருக்கு. பிளாக் அண்ட் ஒயிட்ல பண்ணக்கூடாது, கலர்ல தான் இண்டிகேட் பண்ணணும். ஒரு சில மேப்ஸ் எல்லாம் நீங்க வந்து வெப்சைட்டுக்குள்ள நீங்க பேஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த கலர்ல தான் வந்து நீங்க வந்து இது பண்ணணும். கலர்ல இல்லை அப்படின்றது டிஆர்ஓ சாருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வர விரும்புகிறோம். நம்பர் 5, அக்ரிகல்ச்சர் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் வந்து இருக்கா? ஒரு கம்பெனி இருக்கு, 10 கிலோமீட்டர் ரேடியஸ்ல ஒரு ஏ அது செய்யணும், அது வந்து மஸ்ட், அது பண்ணணும். அது வந்து அப்படி இருக்கா அப்படின்னா இல்லை. அதுக்கப்புறமா வந்து கால்நடைகள் சம்பந்தமான இம்பாக்ட் இருக்கா? அது என்னன்னா இஏஏ அப்படின்றதே வந்து இந்த ஏரியாவில் இந்த தொழிற்சாலையை எடுத்து வந்து வச்சா இப்போ என்விரான்மெண்டல் சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்கு, இந்த கம்பெனி எக்ஸ்பேண்ட் ஆன பிறகு அல்லது அமைத்த பிறகு என்விரான்மெண்டல் சுற்றுச்சூழல் பாதிப்புகள் எந்தவாறு இருக்கும், 2. 3, இந்த பாதிப்புகளை எப்படி நாங்கள் வராமல் தடுக்கிறதோ, 3. இதனுடைய தாக்கத்துக்கு வந்து நாங்கள் எப்படி பொறுப்பேற்க முடியும், அரசாங்கம் எப்படி பொறுப்பேற்கிறதுன்றது 4. இதையும் வந்து நம்ம சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. இதுதான் இஏஏ. இஏஏவா இருந்தாலும் சரி, அல்லது ரேபிட் என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்டா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ இதுல வந்து நீங்க வந்து அக்ரிகல்ச்சர் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் வந்து நீங்க கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொன்னா இல்லை அப்படின்றது சொல்ல வேண்டியது. எக்ஸிஸ்டிங் இண்டஸ்ட்ரீஸ்னுடைய அது என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, not only agriculture, விவசாயமும் கால்நடை மட்டுமல்ல, அது என்ன பாதிப்பு மட்டுமல்ல, இண்டஸ்ட்ரீஸ், எக்ஸிஸ்டிங் இண்டஸ்ட்ரீஸ்னால இப்போ இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளால் இந்த காற்று எப்படி வந்து மாசுபட்டிருக்கு, இந்த நிலத்தடி நீர் வந்து எப்படி மாசுபட்டிருக்கு அப்படின்றதையும் வந்து இஏ ரிப்போர்ட்ல நீங்க வந்து கொடுத்துருக்கணும் அப்படின்றது. அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி சம்பந்தமா வந்து இந்த ஃபேஸ் வந்து ஆப்ரேஷன் இருக்கும்போது தான் 150ன்ட்டு ரிட்டர்ன் ரிப்போர்ட்ல இருக்கு. ஆனா இங்க டிஸ்பிளே பண்ணும்போது 300 400 அப்படின்னு சொல்லியிருக்கு, அது கரெக்ட் இல்லை. இந்த பேஜ் நம்பர் 154 நீங்க ரெஃபர் பண்ணுங்க. அதே மாதிரி ஏர் குவாலிட்டி வந்து பேஜ் நம்பர் 43ல அவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா touching the optimum levels 58 இருக்கணும், ரெஃபரன்ஸ் வேல்யூ 58 ஆப்டிமமா இருக்கும், மேக்ஸிமம் 58 இருக்கணும்னா இப்போ 58 இருக்கு. அப்படின்னா என்ன, வியாதி வந்துடுச்சு அப்படின்றது தான் பொருள். 1.4 1.2 வந்து கிரியேட்டினின் லெவல் இருக்கணும் சார் எனக்கு. இப்போ 1.1 வந்தாவே நான் வந்து மரணத்தை நோக்கி தான் நான் இருக்கிறேன் அப்படின்றத பொருள். சுகர் லெவல் வந்து 130 140 இருக்கணும் அப்படின்றீங்க, 132க்கு வந்தாவே முடிஞ்சுது என் கதை. நான் ஏற்கனவே வந்து நான் டயபெட்டிக் தான் நான். ஸோ Gummidipoondi ஏரியா ஆல்ரெடி டயபெட்டிக், அதை நீங்க முதல்ல உணருங்க.
நீங்க இண்டஸ்ட்ரீஸ் வந்து வர்றது, நாங்க இவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறோம், இவ்வளவு பில்டிங் கட்ட போறோம், இவ்வளவு கான்ட்ராக்ட்ஸ் கொடுக்க போறோம், இவ்வளவு சப்ளை கொடுக்க போறோம், இவ்வளவு இத்தனை பேருக்கு அப்படின்னு சொன்னா சில ஒன்று ரெண்டு நபர்கள் பொலிட்டிக்கலா வந்து இன்ஃபுளுயன்ஸ் பர்சன்ஸ் can be அது வந்து அவங்க வந்து பயனடையலாம். ஆனா ஒன்று ரெண்டு பேர் பயனடைவதற்கு பதிலாக ஒரு பல நூறு கணக்கான குடும்பங்கள் வந்து இதாகிறது என்பது ஏற்புடையதல்ல. ஒண்ணு. அடுத்தது, இந்த காற்று மாசுபட்டிருக்கா இல்லையா? நீங்க இந்த மெக்னீசியம் எவ்வளவு, சல்ஃபர் எவ்வளவு, கார்பன் டை ஆக்சைடு எவ்வளவு அப்படின்னு சொல்லி நீங்க அப்படி சொல்லாதீங்க. சாமானிய ஜனங்களுக்கெல்லாம் அது புரியவே புரியாது. என்ன சொல்ல வேண்டி இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த கும்மிடிப்பூண்டியினுடைய காற்று it is whether it is it fit to breathe, சுவாசிப்பதற்கு தகுதியான காற்றா இல்லையா, அவ்வளவுதான். குடிப்பதற்கு தகுதியற்ற தண்ணீரா இல்லையா, அவ்வளவுதான். தாமரை ஏரி தண்ணீரை வந்து நீங்க டிஆர்ஓ சார் போயிட்டு ஒரு தடவை வந்து எடுத்துட்டு செக் பண்ணி பாருங்க. தாமரை ஏரி தண்ணி நாங்கெல்லாம் வந்து 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் எல்லாம் படிக்கும் போது அந்த தாமரை ஏரி தண்ணி தான் குடிச்சுக்கிட்டே இருந்தாங்க பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள். Gummidipoondi டவுன் மொத்தமே மாடு கூட குடிக்காது. இப்போ அந்த தண்ணி யாருக்கு எடுத்தது சார்? டிஆர்ஓ சாருடைய கனிவான கவனத்துக்கு கொண்டு வரேன். பிசிபி செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செஞ்சு முடிச்சோம். ஐஐடி சென்னை அங்கிருந்து ஒரு டீமை கொண்டு வந்து 1,80,000 ரூபாய் செலவு பண்ணி அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க வச்சு ஃபிட் பண்ணி 4 நாள் ஆய்வு பண்ணி அதுக்கு பிறகு கொடுத்துட்டு போன doctor Sureshkumar advocate, Tamilnadu public civil liberties கமிட்டியில இருந்து அவங்க எல்லாம் கூட வந்து ஆடிட்டாங்க. 2 காப்பி, அப்போ 2 காப்பி தான் கொடுத்தாங்க. அவங்க வந்து அந்த பசங்க வந்து ஆய்வு பண்ணும்போது அந்த குழந்தைங்க என்ன சொல்லிச்சு தெரியுமா? எப்படி நீங்க எல்லாம் வசிக்கிறீங்க? Tamilnadu டிலேயே அதிகமாக ஏர் பொல்யூட் ஆயிருக்கக்கூடிய ஒரு ஏரியா எது தெரியுமா? அவர் Gummidipoondi.